அளவில்லாத இன்ப ஈடுபாடு கொண்டிருந்தால் அந்த பாவை அரவம் தீண்டி இறந்து விட்டது. அந்த பாவை இருந்தால் இன்று எவ்வளவு சிறப்புடையதாக இருக்குமோ அவ்வளவு சிறப்புடையதாக அந்த குழந்தையை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்திருப்பார்கள். ஆனால் அந்த குழந்தை அரவம் தீண்டி மாண்டு விட்டது. ஆகவே அந்த குழந்தையினுடைய சாம்பலை எலும்பை அங்கே வைத்து வழிபாடு செய்கின்றார் என்று சொன்ன பொழுது ஞானசம்பந்த பெருமான் அங்கே சென்று அந்த இடத்திலே பாடுகின்றார். இந்த பாவை இருந்தால், அந்த பெண் இருந்தால் ஒவ்வொரு மாதமும் என்னென்ன சிறப்புகள் செய்வார் என்று சொல்லி அதை போற்றி பரவுகின்றார். தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவை என்று சொல்லி போற்றுகின்ற பொழுது கார்த்திகை விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவை, கார்த்திகை விளக்கீடு என்று சொன்ன பொழுது அந்த எலும்பானது மீண்டும் உயிர்ப்பித்து அழகான பெண்ணாக தேவதையாக இந்த உலகத்திலே மீண்டும் தோன்றியதாக பார்க்கின்றோம். ஆகவே இந்த விளக்கு வழிபாட்டிற்கு ஒரு சிறப்பு. ஞானசம்பந்தருடைய காலத்திலே இறந்த அந்த பெண்ணை எழுப்பி அற்புதம் நிகழ்ந்தது மயிலாப்பூரிலே. அந்த சிறப்பு இந்த விளக்கிற்கு உண்டாகவே இந்த இடத்திலே நாம் என்ன செய்து இருக்கிறோம்? உடைய குலதெய்வத்தை எல்லாம் நினைந்து போற்றி வழிபாடு செய்திருக்கின்றீர்கள். அதனுடைய பயனாக யாராருக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல்களோ பொதுவாக ஒரு சொல்லிட்டு இருந்தார். திருக்கோயில்ல நாள் வழிபாட்டில் நாம் எல்லாரும் கலந்துக்கணும். அந்த பலன் நமக்கு பல இடங்களிலே இருந்து நமக்கெல்லாம் பேரின்பத்தை கொடுக்கும் என்று சொன்னார். இதெல்லாம் வாய்த்தது இது ஒரு பிறவி நமக்கு எத்தனையோ செலவு செய்கிறோம். நேற்று தீபாவளிக்கு ஆயிரக்கணக்கில் பட்டாசு வாங்கி கொளுத்தி போடுறோம், ஒரே நாள்ல போயிடும். ஆனால் இறைவனுக்காக நாம் நம்ம அவரவருடைய பிறந்த நாளிலே வழிபாடுகள் செய்வதன் மூலமாக எப்பொழுதும் அன்னையினுடைய கருணை பேரருள் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஆகவே அது சிறப்புடைய வகையிலே அது
சாமி சொன்னாக்க
இந்த வழிபாட்டிலே அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவரவருடைய பிறந்த நாள், திருமண நாள், பெரியவருடைய நினைவு நாள் ஆகிய அந்த வகையிலே ஒருவருக்கு ஒரு 1001 எத்தனையோ செலவு செய்யறோம். செல்போன் ரீசார்ஜ் வேணும்னா 500 ரூபாய் ரீசார்ஜ் பண்றோம். ஒரு முறை வாகனத்துல போற, கார்ல போறோம், டூ வீலர் இருசக்கர வாகனத்துல போறோம்னா அதற்காக எப்படியும் 400, 500, 1000 ரூபாய்க்கு டீசல் அடிக்கிறோம், பெட்ரோல் அடிக்கிறோம். ஆனால் இந்த அதெல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாம் அன்னையை நாம் வேண்டிக் கொள்ளலாம்.
ஞானசம்பந்த பெருமான் போற்றுவார், நம்முடைய பயணம் இனிய பயணமாக இருக்க வேண்டும். அன்னாடு பயணம் செய்யணும். பார்க்கிற இங்கு பார்த்தாலும் பயணத்திலே ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்படுகின்றது. இந்த தடங்கள் இல்லாமல் நம்முடைய பயணம் இனியதாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கு துணை இறைவனுடைய துணை இருக்க வேண்டும். இன்னைக்கெல்லாம் இளைஞர்கள் மாணவர்களுக்கெல்லாம் பெரிய வேண்டும் பண்றாங்க, பெரிய இருசக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்துறாங்க, அவர்கள் செல்லுகின்றார்கள், பல விபத்துக்கள் ஏற்படுது. அந்த விபத்துக்களை எல்லாம் தடுக்கின்ற அன்னையாக இருக்கின்றார். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி வாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த பாட்டை சொல்லிட்டு நீங்க நாடு உங்களுடைய பயணத்தை தொடங்குங்கள். காலையில் எழுந்து உங்களுடைய வீட்டில் ஒரு அன்னையினுடைய திருப்படத்தை வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு விளக்கை ஏற்றுங்கள். அந்த விளக்கிற்கு ஒரு பூவை வைத்து வழிபாடு செய்து காலையிலே சமய சின்னங்களை அணிந்து உங்களுடைய பயணத்தை தொடங்குங்கள். உங்களுடைய பயணம் இனிய பயணமாக இருக்கும். இந்த வகையில இந்த வழிபாட்டிலே நீங்கள் ஒவ்வொருவரும் இதில் இணைந்து கொள்ள வேண்டும். வருஷத்துக்கு ஒரு நாள். முதல்ல சொன்னது போல நேற்று தீபாவளிக்கு ஆயிரக்கணக்கில் பட்டாசு வாங்கியிருப்போம். அது ஒரே ஒரு 10 நிமிஷத்துல போயிருக்கு, எல்லாம் காணாம கரியாக போயிருக்கு. ஆனால் இங்கு நாம் செய்கின்ற அந்த ஒரு புண்ணியமானது நமக்கு எல்லா காலத்திலும் எல்லாருக்கும் அவங்களுடைய பெயரிலே ஒரு அர்ச்சனை நடக்கும். அந்த அர்ச்சனையிலே உங்களுடைய பெயரை சொல்வார்கள். அன்று நம்முடைய அந்த நாள் முழுவதும் நமக்கு, அந்த ஆண்டு முழுவதும் அன்னையினுடைய திருவருள் நமக்கு கவசமாக இருக்கு, பாதுகாப்பாக இருக்கும். சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார், தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலாயனம் தரும் நல்லனை எல்லாம் தரும். அன்னை என்ன கொடுப்பார்? நல்லனை எல்லாம் கொடுப்பார். நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலார் அபிராமி கடைக்கண்களை. நல்லனையெல்லாம் கொடுக்கின்ற அன்னைக்காக நாம் ஒரு சிறிய, நம்மால் முடிந்த ஒரு சிறிய ஒரு பொருளுதவி, அது நமக்கு என்றென்றும் அன்னை நமக்கு உடனிருந்து அந்த அருளை நமக்கு வாரி வழங்குகின்ற இந்த மதுரகாளியம்மனுக்காக உங்களுடைய ஒரு நாள் வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டவர்கள், அது சார்ந்தவர்கள், அவருடைய குடும்பத்தார்கள், குழந்தைகள் கல்விகளிலே வளம் நல்ல சிறக்க வேண்டும், பெரியவர்கள் நோய் நொடியின்றி நிறைவாக வாழ வேண்டும், கல்வி கற்றவர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், உரிய வேலை வாய்ப்பு கிடைத்த குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு நல்ல வரன் அமைய வேண்டும், திருமணம் நடைபெற்றவர்களுக்கு நல்ல குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், நல்ல மழை பொழிந்து நீர்நிலையில் நிறைந்து அது சார்ந்திருக்கின்ற வேளாண் தொழில்களும் தொழில் செய்கின்றவர்களும் உயர்வு பெற வேண்டும். பணியிலே இருக்கின்றவர்கள் பணி உயர்வு பெற வேண்டும். தொழில் செய்வோருக்கு தொழில் உயர்வு கிடைக்க வேண்டும். எல்லாரும் அவரவருக்கெல்லாம் என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் மனதிலே நீங்கள் உங்களுக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் உலகத்திற்காகவும் அனைவரும் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்வது நாம் எல்லாம் இந்த பிறவியிலே நாம் எல்லாம் பெற்ற பேறு என்று சொல்லி இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் எல்லாம் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பு நல்கியவர்கள், மனம் மெய்மொழிகளால் நினைத்தவர்கள், வழிபாடுகளை எல்லாம் செய்தவர்கள் என்றென்றும் அன்னையினுடைய பேர் கருணையினால் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.